காத்திரு. எதுக்கு காத்திருக்கணும்? முன்னாக இருக்கிற மேகஸ்தம்பம் விலகி பின்னாக. யாத்திராகமம் பதினான்கு பதினான்குல சொல்லப்பட்டிருக்கிறது, கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், நீங்கள் ஆ சும்மா இரு, கர்த்தர் காத்திரு. மோசே நாற்பது வருஷம் காத்திருந்தான். அந்த மோசே கிட்ட கர்த்தர் வந்து சொல்றார், உன் பிராணனை வாங்க தேடுற மனிதர்கள்ல ஒருத்தர் கூட இப்பொழுது உயிரோடு இல்லை. கர்த்தர் யுத்தம் பண்ணிட்டார், யுத்தம் பண்ணிட்டார். கொஞ்சம் வெயிட் பண்ண, இத்தனை காலம் பொறுத்தாயே, எனக்கு கொஞ்ச நேரம். முப்பது வருஷம் பொறுத்தீங்களே மரியாளே, இன்னும் கொஞ்ச நேரம் பொறுத்துட்டீங்கன்னா என் மகிமையை வெளிப்படுத்துவேன். இந்த தண்ணி ரசமாய் மாற்றி இன்னும் கொஞ்ச நேரம், இன்னும் கொஞ்ச நேரம் காத்திரு. காத்திருக்கிறவர்களுக்கு சொல்லுகிறது, பின்னோக்கி அல்ல, முன்னோக்கி காத்திரு. அந்த சிவந்த சமுத்திரத்தை பார்த்து, ஏன்னா அதான் நீ பயணிக்கிற பாதை, அப்படிதான் நிக்கணும். பின்னோக்கி அல்ல. பின்னோக்கி காத்திருக்கிறவர்கள் வேற வழி இல்லாம காத்திருக்கிறவர்கள். முன்னோக்கி காத்திருக்கிறவர்கள் விசுவாசத்தோடு காத்திருக்கிறவர்கள். காத்திரு. சத்துருக்களை உற்று பார்த்தால் வாயில துர்ச்செய்தி வரும், கர்த்தரை உற்று பார்த்தால் நற்செய்தி வரும். ஆமே. பிரச்சனையெல்லாம் உற்று உற்று பார்த்து ஐயோ ஐயோன்னு புலம்பிட்டு இருப்போம். கர்த்தரை உற்று பார்த்து, மோசே கர்த்தரை பார்த்ததுனாலதான் சொல்றான், இன்றைக்கு காண்கிற எகிப்தியனை நீ அழைத்திருக்கிறாரே, மீட்கப்பட்டது பாதையிலே மடிவதற்கல்ல. ஐந்தாவது, கடந்து செல்ல. நீ முன்னோக்கி செல்ல செல்ல கர்த்தருடைய மகிமை உன்னை பின்னாலே காக்கும். எபிரேயர் பதினொன்று இருபத்தி ஒன்பது அதிலே சொல்லப்பட்டிருக்கிறது, பை ஃபெய்த், விசுவாசத்தினாலே அவர்கள் சிவந்த சமுத்திரத்தை உலர்ந்த தரையை கடந்து போவது போல கடந்து போனார்கள், நம்பி போனார்கள். அடுத்த வார்த்தை, எகிப்தியர் அப்படி செய்ய துணிந்து. அப்ப எகிப்தியர்கிட்ட என்ன இல்லை? விசுவாசம் இல்லை. நிறைய பேர் ஒருத்தங்க செய்யறதை பார்த்து செஞ்சு மடிஞ்சு போறாங்க. ஆமே. சிலர் விசுவாசத்துல மெடிசின் எடுக்காம இருப்பாங்க. அவங்க மெடிசின் எடுக்கல, நானும் எடுக்க மாட்டேன் அப்படி சொல்லி உள்ள வியாதியெல்லாம் வாங்கி வச்சிட்டு இருப்பாங்க. அது அவங்களுடைய விசுவாசம். விசுவாசத்தை சரி உன்னை அதான் சொல்ல, அந்த மீட்பை பெருசா பார்க்கணும், மீட்பை பெருசா பார்க்கணும். ஆண்டவர் யாரும் நம்பணும். எகிப்தியர் எகிப்தியர் ஆனா துணிறாங்க பாருங்க, துணிறாங்க பாருங்க. பை ஃபெய்த், விசுவாசத்தினாலே அவர்கள் சிவந்த சமுத்திரத்தை உலர்ந்த தரையை கடந்து. கொஞ்சம் யோசித்திருந்தா ஒருவேளை நம்ம பாதியில போய், ஒருவேளை, ஏன்னா தண்ணி எப்படி நிக்குதான் மதில, அந்த சென்டர் மட்டும்தான், அதாவது இவங்க நடக்கிற பாதை மட்டும்தான் வற்றி போச்சு. சைட்ல பார்த்து சிரிச்சிட்டு இருக்கு, இப்ப விழுவேன் அப்படியே நிக்குது தண்ணீர் வந்து அப்படி மதிலா நிக்குது.